கமிட்டி தலைவர் ராஜன் கென்னடி அவர்கள் இந்த பொன்னாடையை போர்த்தி அவர்களை கௌரவிப்பார்கள்.
முன்னாள் கவுன்சிலர் அவர்கள் கென்னடி அவர்கள் சால்வை போர்த்துகிறார். எல்லாம் கை தட்டுங்க.
விழா ஒருங்கிணைப்பாளர் வேதக்கன் அவர்களுக்கு நம்ம கமிட்டி தலைவர் கென்னடி அண்ணன் அவர்கள் இந்த சால்வை அணிவிப்பார்கள்.
இல்ல ஆ, எங்க இருக்க?
வருங்கால கவுன்சிலர் அவர்கள் மாலை அணிவிக்கிறார்.
ரியா இருக்கானா? அல்ல ரியாட்ட கிரிப்பன் என்று சொல்லிருல. அவன் ரூபன் கொடுத்தானே. புரியல, எங்க இருக்க? அவன் சரி, அவன்கிட்ட என்ன கொஞ்சம் பேக் எடுக்க கூடாதுன்னு அவன் இருக்கான்.
வெளியில.
அட ரியா எங்கள
அடுத்த மேட்ச் பெண்ணினா.
தரையில ரியா எங்க இருக்கான்?
அதனைத் தொடர்ந்து ஓடகரை வெர்சஸ் புலவன்குடியிருப்பு வீரர்கள் தயவு செய்து ஆடுகளம் பக்கம் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஓனர் பாகிராஜ், உங்க டீமை ரெடி பண்ணி வைங்கப்பா. நீங்க எங்க இருக்கீங்க? டீமை ரெடி பண்ணுங்க.
Pavainagar C K M Puthupettai வீரர்கள் சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து ஓடகரை வெர்சஸ் புலங்குடியிருப்பு தயவு செய்து ஆடுகளம் பக்கம் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஓனர் பராஜ், உங்க டீமை டக்குன்னு கொண்டாங்க, டைம் இல்ல, சீக்கிரம் உள்ள கொண்டாங்க.
ஓடக்கரை வெர்சஸ் புலங்குடியிருப்பு புலவன் குடியிருப்பு.
கடைக்காரன் தான்.
ஓடக்கரை வெர்சஸ் புலவன் குடியிருப்பு அடுத்தபடியாக ஆடுகளம் பக்கம் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
Third raid.
Odakkarai versus Pulavankudiruppu தயவு செய்து ஆடுகளம் பக்கம் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். மெடிக்கெட் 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 மெடிக்கெட். Odakkarai versus Pulavankudiruppu தயவு செய்து ஆடுகளம் பக்கம் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
வீரருக்கு ஃபர்ஸ்ட் எய்டு பாருங்க.
ஓடகரை வெர்சஸ் புலவன்குடியிருப்பு தயவு செய்து ஆடுகளம் பக்கம் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
Third raid.
அதனைத் தொடர்ந்து வடக்கிருக்கிலப்பட்டி வெர்சஸ் காமராஜர் நகர் மஞ்சுமலை தயவு செய்து வீரர்கள் ரெடியாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். வடக்கிருக்கிலப்பட்டி வெர்சஸ் காமராஜர் நகர் மஞ்சுமலை.
சொல்லுப்பா. ஏழு நான்கு, பாவை நான்கு, சிகேஎம் ஏழு. Third raid.
Right round. பார்வையாளர்களை கொஞ்சம் உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஓடக்கரை வெர்சஸ் புலவன்குடியிருப்பு தயவு செய்து ஆடுகளம் பக்கம் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
பேச்சாளர் நெவின் எங்க இருந்தாலும் உடனடியாக உள்ளே வரவும் உங்களை தாழ்மையோடு அழைக்கிறோம். நவீன், நீங்க உள்ள வாங்க.
இடைவேளையின் போது பாவை ஏழு புள்ளிகளும் அதை எதிர்த்து ஆடும் சிகேஎம் பதினோரு புள்ளிகளும் பெற்று விளையாடி கொண்டிருக்கிறது.
ஏதாச்சும் ஒன்று விட்டுருது இல்லை.
ஓடக்கரை விசஸ் புலவன்குடியிருப்பு தயவு செய்து ஆடுகளம் பக்கம் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
டைம் இல்லை, சீக்கிரம் வாங்க. மேட்ச் நிறைய இருக்கு. நீங்க சீக்கிரமா ஆடுகளத்துக்கு வாங்க.
உன் டீஷர்ட் இங்க ஒரு டிஷர்ட் இல்லை.
ஓடகரை விசிஸ் புலவன் குடியிருப்பு ஸ்டேஜ் பக்கத்துல வந்துடலாம். ஓடகரை புலவன் குடியிருப்பு ஸ்டேஜ் பக்கத்துல வந்துடலாம். அதற்கு அடுத்தபடியாக மேலச்சடைமான்குளம் கங்கனான்குளம்.
நானும் இல்லை. யாருமா போட்டானா உங்க டீமு?
ஓடகரை விசிஸ் புலவன் குடியிருப்பு ஸ்டேஜ் பக்கத்துல வந்துடலாம். அதற்கு அடுத்தபடியாக மேலச்சடைமான்குளம் விஸ் கங்கனான்குளம்.
வடக்கு எருக்கலைப்பட்டி காமராஜ் நகர் ஜேஎம்டி மேல உப்பூரணி அயன் சிங்கம்பட்டி உலகன்குளம் தேவநல்லூர்
பாவை ஒன்பது சிகேஎம் பதினொன்று.
மருதகுளம் களக்காடு.
ஓடக்கரை விசஸ் புலவன் குடியிருப்பு. அடுத்தபடியாக ஓடக்கரை புலவன் குடியிருப்பு.
ஓடக்கரை புலவன் குடியிருப்பு ஸ்டேஜ் பக்கத்துல வந்துடலாம்.
அதுக்கு அது அடுத்தபடியாக மேல சடமாங்குளம் விசஸ் கங்கனாங்குளம். வீரர்கள் தயவு செய்து தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
அம்பேர் தீர்ப்பே இறுதியானது.
பாவை ஒன்பது சிகேஎம் பதிமூன்று.
ஓடக்கரை விசஸ் புலவனின் குடியிருப்பு தயவு செய்து ரெடியாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
நானும் அடிச்சு மலத்த போறேன். இதை
அதற்கு அடுத்தபடியாக மேல சடமாங்குளம் விசஸ் கங்கனாங்குளம் தயவு செய்து ரெடியாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
மணி டப்பா வச்சிருவான்.
கடைசி மூணு நிமிடம்.
இல்ல கமிட்டியார் கண்ணன் ஆளை காண உள்ள வாங்கப்பா. என்ன ஆச்சு? கமிட்டியார்லாம் சேர்ல அமைதியா உட்காந்துருக்கீங்க. ஒரு வரவேற்பு இல்ல, ஒரு கைதட்டல் இல்ல, வீரருக்கு ஒரு உற்சாகம் கொடுக்கல.
சிகேஎம்.
சும்மா சேர்ல உட்காந்து ஒரு கை தட்டுங்க. கை தட்டி வீரரை உற்சாகப்படுத்துங்க. ஆ? சும்மா சேர்ல உட்காந்து நீங்க உற்சாகப்பட்டா வீரர்கள் எல்லாம் விளையாடுவாங்க. உற்சாகப்படுத்துங்க வீரர்களை.
ஓடக்கரை விசஸ் புலவன் குடியிருப்பு தயவு செய்து ஆடுகளம் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
பதினொன்னு வரணும்.
ஓடக்கரை புலவன் குடியிருப்பு. அதற்கு அடுத்தபடியாக மேல சடமங்கலம் விசஸ் கங்கனாங்குளம் தயவு செய்து ரெடியாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
அவன் அடுத்த மேட்ச் அவனுக்கு அவனு அவனுக்கு நீ அவன் இறங்கலையா? ஒரே டீம் தானே.
நடுவரின் தீர்ப்பே இறுதியானது.
போட்டு பதினொன்று போட்டு ஸ்டாப் பண்ணியாச்சு. ஸ்டாப் பண்ணது கிடையாது, ஓடிட்டே தான் இருக்கும். ஸ்டாப்
அம்பேர் தீர்ப்பு இறுதியானது. யாரும் ஆர்கியூமெண்ட் பண்ண வேண்டாம்.
ஆ ஆமா, அதான் ஃபோன் அடி. ஃபோனு ஃபோனு தாங்க, ஃபோனில் தான் வாங்கணும்.
நேரம் இல்லாத காரணத்தினால் தயவு செய்து அம்பேர் தீர்ப்பே இறுதியானது.
ஸ்கோரா ஒரு பாயிண்ட் கூட பதினொன்று.
ஓடக்கரை புலவன் குடியிருப்பு ஸ்டேஜ் பக்கத்துல வந்துடலாம்.
ஃபஸ்ட்டு ரெண்டாயிரம் பார்த்துக்கோங்க.
ஆனா பாயிண்ட் சொல்லுங்க.
வீடியோ பேசிட்டு வா. இதுல சொல்லியிருக்கான்.
பாயிண்ட்.
தரவாயிட்டு வேண்டாம், விடு விடு, தரவாயிட்டு வேண்டாம், விடு விடு.
அது போன் சுவிட்ச் ஆஃப் பண்ண சார்ஜ் போட முடியாது.
வரல.
அடுத்த
கடைசி இரண்டு நிமிட ஆட்டம்.
பத்து தான் இருக்கு என் போல சார்ஜ்.
அடுத்தபடியாக ஓடக்கரை புலன்குடியிருப்பு தயவு செய்து ஆடுகளத்துக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஓட
ஸ்டேஜ் பக்கத்துல வாங்கின ஓடக்கரை புலவன் குடியிருப்பு.
பாயிண்ட் மாத்திரம் தெரியலையே.
ஓடக்கரை புலன்குடியிருப்பு ஓடக்கரை புலன்குடியிருப்பு தயவு செய்து ஆடுகளத்துக்கு பக்கத்து வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து மேலச்சிடமாங்குளம் விசஸ் கங்கனாங்குளம்.
பாவை பதிமூணு, சிகேஎம் பதினைந்து.
வீரர்களை கொஞ்சம் உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். உற்சாகப்படுத்துங்கள், கைத்தட்டுங்கள், விசிலடிங்கள்.
பதிமூணு பதினஞ்சு ரெண்டு.
ஓடகரை புலவன் குடியிருப்பு ஸ்டேஜ் பக்கத்துல வாங்கணும், டைம் இல்ல.
ஓடக்கரை புலன்குடியிருப்பு தயவு செய்து ஆடுகளத்தை பக்கத்தில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஓடகரை பக்கத்துல தான் நிக்கிறாங்க. புலவன் குடியிருப்பு பக்கத்துல வாங்க.
பாவை பதிமூணு, சிகேஎம் பதினைந்து.
கடைசி ஒரு நிமிஷம் தானே?
நீ புலவன் குடியிருப்பு வாங்கணும். ஓடகரை பக்கத்துல வந்துட்டாங்க, ஸ்டேஜ் பக்கத்துல வாங்க.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
ஓடக்கரை புலன்குடியிருப்பு தயவு செய்து ஆடுகளம் பக்கம் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து மேலச்சடமாங்குளம் எஸ் எஸ் கங்கனாங்குளம் வீரர்கள் தயவு செய்து ரெடியாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஏவலாம் கடைசி
மேலச்சடைமான்குளம் கங்கணங்குளம் தயார் நிலையில இருக்குமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நடுவர் தீர்ப்பு இறுதியானது.
ரைட் இருக்கு. பிடிச்சா முடிஞ்சு, பிடிச்சா முடிஞ்சு,
ஓடக்கரை.
லைன் இல்ல லைன் போட்டானா நல்லா ஏறி முடிஞ்சப்போ.